சேனல். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அந்த ஆறுபடை முருகன், முருகப்பெருமான் தமிழ் கடவுள், அவர் இருக்கிற இடம் திருத்தணிக்கு நம்ம போயிருக்கிறோம். இங்கே பாருங்கள், திருத்தணியில் வந்து இந்த கடைங்கெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம அந்த திருமணம் இல்லைன்னா அந்த காது குத்து செய்கிற அந்த மண்டபத்தாண்ட இருக்கிறோம். அங்கே பாருங்கள், முருகப்பெருமானுடைய மலை மேலே திருத்தணி முருகப்பெருமான் சுப்பிரமணிய சாமி திருக்கோயில் இதுதான். நம்ம மலை மேலே இருக்கிறோம். இப்போ வந்து நம்ம வந்து அப்படியே கோவிலை சுற்றி வர போகிறோம். கோயிலை ஒரு ரவுண்டு நம்ம சுற்றி வரோம். இது ஒரு மண்டபங்க. இது அன்னதானம். இப்போ நம்ம எதனா சுப நிகழ்ச்சி எதனா செஞ்சோம்னா அதுக்குன்னு அன்னதானம் செஞ்சு நம்மளுக்கு ஆர்டருன்ற பேரில் செஞ்சு தருவாங்க. இது பேக் சைடுங்க, கோயிலுக்கு பேக் சைடில் இருக்கிறோம். அப்புறம் முருகருடைய இது பேக் சைடு என்ட்ரன்ஸு நுழைவாயிலுங்க. இந்த பக்கத்தில் அந்த சைடு இருக்குது பார்த்திங்கன்னா தேர். இது ஒரு மண்டபங்க, தேர் மண்டபம். அப்புறம் மக்களுங்க வந்து குளிக்கிறதுக்கு மற்ற எல்லாத்துக்குமே வந்து கழிவறைங்கெல்லாம் சுத்தமாக கட்டி வச்சுருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், அவுட் ஆஃப் ஏரியாங்க, மலைக்கு கீழே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அழகு கடவுள், எழில்மிகு அழகு கடவுள் நம்ம சுப்பிரமணிய சாமி திருக்கோயில். நம்ம முருகர் கோவிலுங்க. இதுதாங்க வந்து பிரசாதம் விற்கிற இடம். இங்கே வந்து நம்மளுக்கு அதிரசம், முறுக்கு, லட்டு அந்த மாதிரி பிரசாதமெல்லாம் நம்மளுக்கு சேல்ஸ் பண்ணுவாங்க. இங்கே வந்து நம்மளுக்கு இந்த பழங்க, இந்த கோவிலுக்கு தேவையான பூஜை பொருளுங்க இதெல்லாம் கிடைக்கும். இதை பாருங்கள், இந்த இடம் வந்து நம்மளுக்கு நடப்பாதையில் வந்தால் இது இறங்குற ஏற இடம். இந்த பக்கம் தான் நம்ம கீழே இறங்கலாம். அதுக்கு பக்கத்தில் இருக்கிறதுல நம்ம மேலே ஏறலாம். இது நடப்பாதையில் வர வழிங்க. இது என்ட்ரன்ஸ் மண்டபங்க. இங்கே பாருங்கள், இதுதான் என்ட்ரன்ஸு மண்டபம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோவிலுக்கு நேரில் வந்துட்டோம்.
நம்ம உள்ளெல்லாம் தீபம் ஏற்றுறதுக்கு அலோடு கிடையாதுங்க. அதனால் எவ்வளோ அழகாக இருக்கிற வள்ளி தேவையனோடு நம்ம தமிழ் கடவுள் அந்த ஆதி சிவனுக்கும் பார்வதி தாய்க்கும் அவதரித்த தமிழ் கடவுள். இங்கே தாங்க வந்து நம்ம தீபம் ஏற்ற போகிறோம். இது வந்து தீபம் ஏற்றுற இடம். இது தாங்க வந்து என்ட்ரன்ஸு. அந்த பெரிய கோபுரம் இருக்குது பார்த்தீங்களா, அதான் நம்மளுக்கு இப்போ புதுசாக கட்டிக்கிற என்ட்ரன்ஸு. இங்கே தாங்க நம்ம தீபம் ஏற்றி நம்மளுடைய குறைகள், நம்மளுடைய பிரார்த்தனைகள் எல்லாத்தையும் நம்ம வேண்ட இடம். நம்ம வேண்டுனா அதை அப்படியே நம்மளுக்கு நிறைவேற்றி கொடுப்பாரு நம்ம தமிழ் கடவுள் முருகப்பெருமான். அங்கே பக்கத்துலேயே உண்டியும் இருக்குதுங்க. இது வந்து அந்த கோபுரத்துக்கு சைடில் இருக்கிற அவுட் ஆஃப் ஏரியாங்க. அந்த மலைக்கு கீழே எப்படி இருக்குது பாருங்க அழகா. பக்கத்துலேயே உண்டி இருக்குது. இது வந்து விளக்கு ஏற்றுற இடம். பிரார்த்தனைக்கு நம்ம விளக்கெல்லாம் ஏற்றுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இடம். அந்த இடம் வந்து அந்த அந்த இடத்துல வந்து உண்டி இருக்கும். நம்ம பிரார்த்தனை செஞ்சு அந்த அந்த தகடுங்களை வந்து நம்ம தலையை சுற்றி போடுற இடம். நம்ம ஒரு ரவுண்டு அடிச்சுன்னு நம்ம முன்னாடியே வந்துட்டோங்க. என்ட்ரன்ஸில் வந்துட்டோம்.
கண்டு கொண்டேன் வந்தது யார் என்று கண்டு கொண்டேன், வண்ணமயில் வடிவில் இங்கே கண்டு கொண்டேன், கண்டு கொண்டேன் நான் வந்தது யார் என்று கண்டு கொண்டேன், வண்ணமயில் வடிவில் இங்கே கண்டு கொண்டேன். விழுந்த இடத்தில் மருத மரம், விழித்த முகத்தில் கந்தர் முகம், நினைத்து நினைத்து
இது தாங்க நமக்கு திருமணம், காது குத்து போன்ற சுப நிகழ்ச்சி செய்கிற இந்த மண்டபம். இது மக்கள் வந்து தங்குற இடம். இது வந்து நம்ம இது ஒரு என்ட்ரன்ஸுங்க. இது வந்து நம்ம பேருந்து, பைக்கு, காரு அந்த மாதிரி இடத்துல வந்தால் நம்ம கீழே பார்க்கிங்கில் போட்டு இந்த பக்கம் வரலாம். இந்த மண்டபம் பாருங்கள், நிறைய திருமணம் அப்புறம் காது குத்து போன்ற சுப நிகழ்ச்சி நடக்கும். இங்கே இருக்கிற இப்போ முருகர் வள்ளி தேவையானோடு இங்கே தான் எல்லாமே நடக்கும்.
உனக்கு இனி நான் உண்டு ஐயா, இனி நான் உண்டு ஐயா.
இது வந்து வள்ளியை திருமணம் செஞ்ச இடங்க. வள்ளி திருமண மண்டபம். முருகர் வள்ளியை திருமணம் செஞ்ச அந்த மண்டபம் நல்லா பெரிய மண்டபம். எவ்வளோ பேர் வந்தாலும் நம்ம தங்கறதுக்கான வசதி இடம் இங்கே இருக்குது. இப்போ நம்ம வந்து காரில் வந்திருந்தோம். அதனால் வந்து நம்ம பார்க்கிங் ஏரியாவுக்கு போக போகிறோம். இதை வந்து இங்கே வந்து நம்மளுக்கு நிறைய ஹோட்டலுக்கும் அப்புறமா வந்து குழந்தைங்களுக்கு தேவையான பொம்மை பொருளுங்க, அப்புறம் வந்து பஞ்சாமிர்தம் கடைங்க எல்லாமே பக்கத்தில் இருக்குதுங்க. நம்மளுக்கு என்ன தேவையோ எல்லாத்தையும் நம்ம இங்கேயே வாங்கிக்கலாம். பாருங்க, எவ்வளோ அழகழகாக இருக்குது, கண் கவரும் விளையாட்டு பொருளுங்க. பாருங்க, இதுதாங்க நம்ம வந்து வண்டிங்கெல்லாம் மேலே வரக்கூடிய இடம். இப்போ நம்ம கீழே இறங்கி போயிட்டுருக்கோம். பார்க்கிங் ஏரியாவுக்கு வந்துட்டோம். இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இலவசமாக மொட்டை அடிக்கிற இடமும் இருக்குது. அங்கே வந்து நம்ம காசு எதுவும் கொடுக்காது, இலவசமாக மொட்டை அடிச்சிக்கலாம். இது இங்கே தான் வந்து நம்ம பைக்கு பார்க், காரை பார்க் பண்ணிடுறோம். இப்போ இந்த இடம் வந்து இந்த பக்கம் வந்து அங்கே ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. அந்த வழியாக நம்ம வீட்டுக்கு போயிடலாம். சுப்பிரமணிய முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.